வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தத்த தன தனன தான தான தன தத்த தன தனன தான தான தன தத்த தன தனன தான தான தன தனதான. எத்தியிரு குழையை மோதி மீனமதின் முட்டி இடறியம தூதர் போல முகிலெட்டி வயவர் கரவாழை வேல்முனையை எதிர் சீறி எத்திசையினும் ஒரு காமராஜன் மிக வெற்றியரசுதனை யாழ வீசியடலெற்றி இளைஞருயிர் கோலு நீல விழி மடமாதர். வித்தை தனிலொருகியாசையாகியவர் கைக்குள் மருவு பொருளான ஆகும் வரை மெத்தை தனிலுருகி மோகமாகிவிட அதன் மேலே வெட்கமிலை நடுவு மேகு மேகுமெனி மற்றவரை அலையும் மாதரே என முன் விட்ட ப படுரிகள் தம் நேச ஆசை கெட அருள்வாயே. ஒத்த வரி கமுகு வாழை தாவு புனல் அத்தி நகரமரசானை வாழ் நிருபன் ஒக்கு நினவு முனிலாமல் வாகு பெல நிலை கூற. உற்ற தரும நடல் வீமன் வேல் விசையன் வெற்றி நகுல சக தேவர் தேர்தனிலும் ஒத்து முகிடு வீடு பாகன் வாழமறில சுரேசன். பத்து முடிகள் துகளாக வாகு இரு பத்து மொரு கணையில் வீழ நேர உணர்பட்டு மடிய அமர் மோது காளமுகில் மருகோனே. பச்சை மயிலில் வரு வீர வேல் முருக துட்ட நிருதர் குல காலவானவர்கள் பத்தியுடன் அடியில் வீழ வாழ்வு தவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.